வணக்கம். அதிகாரம் 36 மெய்யுணர்தல். குறள் எண் 352. இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசறு காட்சி அவர்க்கு. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். இருள் நீங்கி அப்படின்னா துன்பம் நீங்கி. இருள் அப்படிங்கிறதுக்கு பிறப்பு அப்படின்றது கூட ஒரு பொருள் இருக்குது, அதை நம்ம எடுத்துக்கிற தேவையில்லை. துன்பம்னு எடுத்துட்டு துன்பம் விலகி, இன்பம் அப்படின்னா மன மகிழ்ச்சின்னு அர்த்தம். பயக்கும்னா உண்டாக்கும். மருள் நீங்கி அப்படின்னா மருள்னா மயக்கம். இந்த இடத்துல மயக்கம் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்னா அறியாமைங்கிற பொருள். அறியாமை விலகி. மாசரு அப்படின்னா குற்றம் நீங்கிய, குற்றமற்ற. மாசுனா குற்றம், குற்றமற்ற. மாசு அருனா நீங்கிய. காட்சி எவர்க்குன்னா தோற்றம் உடையவர்க்கு. இந்த குறளை நம்ம பின்னாடி இருந்து பொருள் விளங்கிக்கணும், அப்போ தான் வந்து நமக்கு வந்து ஈஸியாக வந்து விளங்கும். எப்படின்னா மருள் நீங்கி மாசரு காட்சியவர்க்கு, அதாவது ஒருவர் மயக்கம் விலகி அறியாமை என்னும் இருளிலிருந்து நீங்கி, அறியாமையிலிருந்து விலகி அனைத்தவற்றையும் அதாவது அறிந்தவராக, அந்த மாதிரி எடுத்துக்கணும். அறியாமை நீங்கி குற்றமற்றவராக இருப்பவருக்கு, அறியாமை நீங்கி குற்றமற்றவராக ஒருவர் இருப்பாரேயானால் அவருக்கு இருள் நீங்கி இன்பம் பயக்கும், துன்பம் நீங்கி அவரது வாழ்வில் மனமகிழ்ச்சியானது உண்டாகும் அப்படின்னு எடுத்துக்கணும். கிறிஸ்பா அந்த குறள்லேருந்து என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அறியாமை என்னும் இருள் நீங்கிய ஒருவருக்கு துன்பம் விலகி அவரது வாழ்வில் மனமகிழ்ச்சி உண்டாகும் அப்படின்னு எடுத்துக்கலாம். எவ்வளோ அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளை வந்து எழுதியிருக்காங்க பாருங்கள். அறியாமை நீங்கும் பொழுது ஒருவருக்கு வாழ்வில் மனமகிழ்ச்சி ஏற்படுகிறது அப்படின்னு. குறள் விளக்கம். மயக்கம் அறியாமை விலக்கி குற்றமற்ற நிலையை அடைந்தவருக்கு அவர் வாழ்வில் துன்பம் விலகி மனமகிழ்ச்சி உண்டாகும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.